சினிமாவில் சில சம்பவங்கள் பார்த்துருப்போம். ஒரு ஆண் வந்து பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்கிற மாதிரி. நான் அவன் இல்லை அப்படி படத்தை சொல்லலாம். நான் அவன் இல்லை படத்தில் வந்து அந்த ஹீரோ வந்து ஒவ்வொரு பெண்களையும் ஏமாற்றி ஏமாற்றி மாறு வேடத்தில் போய் ஏமாற்றி திருமணம் செய்து அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை இனத்தெல்லாம் அடிச்சுட்டு வந்துருக்கான். கடைசி வந்து அதுக்கு காரணங்கள் வேற சொல்லலாம். ஆனால் இங்கே அதே மாதிரி ஒரு பெண் வந்து பல ஆண்களை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு தமிழகத்தை உலுக்கிக்கு இருக்குங்க. ஒரு பெண்ணா இப்படி பண்ணாங்க, அது வந்து சும்மா இல்லைங்க. ஒரு 60 பேர் 70 பேர்த்திட்ட வந்து ஏமாத்திருக்காங்க. ஏமாத்தி அவங்ககிட்ட இருக்கிற ஒரு சொத்து எல்லாத்தையும் பிடிக்கிருக்காங்க. அதை விட அதில் ஏமாந்தவங்க யாருன்னா அரசு அதிகாரிகள். ஒரு எஸ்ஐ இருக்காரு, ஒரு தாசில்தார் இருக்காரு, இந்த மாதிரி பல அதிகாரிகளும் இந்த சிக்கலில் மாட்டியிருக்காங்க. அப்போ அந்த பெண் வந்து எவ்வளோ ஒரு தில்லான பெண்ணாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம்தான் இன்னைக்கு எல்லோரும் வந்து பேசப்படுது. என்ன சம்பவம் நடந்துச்சு, எப்படி அந்த பெண் வந்து ஏமாத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த மாதிரி வீடியோக்கள் நான் தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு அந்த காதல் ராணி பெண் எப்படி ஏமாத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். ஈரோடு பக்கத்தில் கொடுமுடி தான் இவங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்ணுடைய பேர் அப்படின்னு பார்த்தா சத்யா. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இணையதளம் இருக்கு பார்த்தீங்களா, இணையதளத்தில் வந்து வரன் தேவை, எனக்கு வந்து மணமகன் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் போட்டிருக்காங்க. அதை பார்த்த உடனே ஒரு நபர் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு, சரின்னு சொல்லி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வாங்கியிருக்காரு. கான்டாக்ட் நம்பர் அதில் இருக்கும், அதை எடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணி பேச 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 அவங்களுக்குள்ள வந்து ஒரு புரிதல் வந்திருக்கு மாதிரி, புரிதல் வந்ததுன்னா ஒரு லவ் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. அண்டர்ஸ்டாண்டிங் ஆனோம்னா சரி நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னும் போது அவங்க அப்பா அம்மாவிட்ட கூடுவாங்க, அவங்களையும் எங்கள் அப்பா அம்மாவையும் கூட்டுக்கு வந்து நம்ம முறைப்படி பேசிக்கிறோம் அப்படின்னோம்னா அதுக்கு அந்த பெண் வந்து பல காரணங்கள் சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து அது என்ன காரணம் சொன்னாங்கன்னு இன்னும் தெரியல. நீ அவங்க பல காரணங்கள் சொல்லிட்டாங்க. சொல்லி அவங்க ரெண்டு பேரும் தனியாக போய் ஒரு இடத்துல வச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் பண்ணிட்டு அப்புறம் வராங்க அந்த மாப்பிள்ளையுடைய அப்பா வீட்டுக்கு. அவங்க சரி மகன் ஏற்கனவே கொஞ்ச நாள் திருமணம் ஆகாமல் இருந்தேன், அதனால தான் இணையதளத்துலேயே அவங்க வெளியிட்டான், சரி விடு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியா சரி அப்படின்னு சொல்லி அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. இவங்களுடைய இல்லறம் அப்படிங்கிறது நல்லா தான் போய்க்கிட்டு இருந்திருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது சாஃப்டாக போயிருக்கு, எல்லாம் போய்கிட்டு இருந்திருக்கு. அந்த அந்த பையனுடைய பெற்றோர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சரி நம்ம பையன் வந்து தெரியாம கல்யாணம் பண்ணிட்டான், நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் வந்து மருமகளை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம மருமக யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஆசையில என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரிசப்ஷன் வைப்போம், ரிசப்ஷனை வந்து நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்தையும் வர வைப்போம், வச்சு ஒரு கிராண்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆசையில் ஒரு ரிசப்ஷன் வைக்கிறாங்க. ரிசப்ஷன் வச்ச இடத்துல அங்கே இருக்கிற எல்லோரும் வராங்க, வந்து அந்த ரிசப்ஷனுக்கு வராங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போய் விசாரிக்கிறாங்க. ஈரோட்டில் கொடுமுடி அப்படி சொந்த ஊர் அப்படின்னோம்னா அங்கே போய் இப்படி ஒரு பொண்ணு சத்யா பொண்ணு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அங்கே இருக்கிறவங்க பல திடுங்கிடும் விஷயங்கள் சொல்கிறாங்க. ஐயோ என்ன இப்படியா அப்படின்ற மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு நாள் சொல்லுது. கல்யாணம் ஆயிடுச்சா? என்னங்க இப்போதாங்க என் பையன் கல்யாணம் பண்ணுறியா? இல்லைங்க இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு. இன்னொரு இடத்துக்கு போனால் இவங்களுக்கு வந்து 2-3 கல்யாணம் ஆயிடுச்சு. 2-3 கல்யாணமா? என்னங்க ஒரு கல்யாணம்னு பார்த்தா 2-3 கல்யாணம்ன்றீங்க, இவங்களுக்கு 2-3 பேரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்களை பார்த்தா இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, இவங்களை போய் கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு. என்னடா அது சொந்த ஊருன்றாங்க, சொந்த ஊரில் போனால் ஆளுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, என்ன ஒரு சந்தேகமாக இருக்கடா அப்படின்னு நேராக என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக ஒரு இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்ட்டு அந்த மாப்பிள்ளைக்காரர் என்ன பண்ணுறாரு, அந்த சத்யா அப்படிங்கிற அந்த பெண்ணை வந்து கூப்பிட்றாரு. வா நம்ம ஒரு வெளியில் ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு. வெளியில் ஒரு இடத்துக்கு போனோம்னா சரி இவர் கூட்டுக்கு போகிறாரு, ஏதோ ஷாப்பிங் ஹாலுக்கு போகிறாரு, நம்மளுக்கு நல்லா பர்ச்சேஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் தடப்படலான்னு கிளம்புறாங்க. நேராக கூட்டுக்கு போகிறவர் என்ன பண்ணிட்டாருன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டாரு. என்னடா அது போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போகிறாரு, என்னங்க எதுக்குங்க இங்கே வந்தீங்கன்னா, இல்லை ஒரு சின்ன விஷயம் வா அப்படின்னு சொல்லி கூட்டு போகும்போது இந்த அலர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க கிரிமினல் இல்லை, இந்த மாதிரி எத்தனை பேர்த்த பார்த்துருப்பாங்க. அலர்ட் ஆயிடுச்சு. ஆஹா நம்மளுக்கு விஷயம் பற்றி தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, நம்மளை கொண்டு போய் நேராக கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள போட்டு அடைக்க போறான்னு சொல்லி எஸ்கேப் ஓடிக்கன்னு சொல்லி 4 கால் பாய்ச்சல்ல அந்த பொம்பளை ஓடி போச்சு. வேறு வழி இல்லை, நேராக போய் ஸ்டேஷனில் போய் அந்த விஷயத்த சொல்கிறாரு. இப்படி இணையதளத்தில் பார்த்தோம், பேசினோம், பண்ணோம், கல்யாணம் பண்ணால் இன்றைக்கி அவங்க ஊரில் போய் கேட்டால் பல விஷயங்கள் சொல்கிறாங்க, எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா போலீஸ் தன்னுடைய விசாரணை எடுக்கிறாங்க. என்னடா இது இப்படி ஒரு விஷயமா இருக்குது, ஒரு பெண் வந்து இத்தனை பேரை ஏமாத்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஈரோட்டில் போய் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணை ஆரம்பிக்கும்போது போலீஸே மிரள்ற அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தா, இந்த பெண்ணுடைய வேலை அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆள் இணையதளத்தில் பார்க்குறது, பார்த்து பேசி அவங்களை திருமணமான சொல்லி செஞ்சுட்டு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அவங்ககிட்ட என்னென்ன சிக்குமோ, நகையோ சொத்தோ அங்கே இருக்க பணமோ சிக்கிறதை எடுத்து எஸ்கேப் ஆகுறது தான் அவங்களுடைய வேலையாக இருந்தது. அதில் ஒரு விஷயம்னா, இவங்களை ஒரு கெட்டு மாதிரி ஒரு பெண் இருந்திருக்காங்க. இன்னொரு பெண்ணா அப்படின்னு சொல்லி காவல்துறை பயமாயிடுச்சு. ஏன்னா இன்னொரு பெண் அப்படின்னு பார்த்தா தமிழ் செல்வி அப்படின்ற எவ்வளோ அருமையான பேர் பார்த்தீங்களா, தமிழ் செல்வின்னு ஒரு பெண். இவங்க தான் இவனுக்கு மாஸ்டர் மைண்ட்னு சொல்லலாம், ஒரு ஹெட்டு அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்ன பண்ணுவாங்களா, ஆன்லைனில் போய் தேடுவாங்க. தேடும் போது யார் யார் இப்படி வரன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தேடும்போது அதில் நல்ல டப்பு பாட்டி தெரியும், இப்படி ஒரு அதிகாரி, இப்படி ஒரு ஆஃபீஸர், இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுறது. இது நம்மளை தேரும். ஒரு வியாபாரி, வியாபாரியுடைய மகன், ரைட்டு, இவங்கன்னு சொல்லி ஒரு செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்களுடைய கான்டாக்ட் வச்சு அவங்கள போய் திருமணம் செய்து ஏமாத்துறதா அவங்களுடைய வேலை. கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணோம்னா அங்கே இருக்கிற நகைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து நேராக வந்து தமிழ் செல்விட்டு கொடுக்குறது. தமிழ் செல்வியும் இந்த சத்யாவும் சேர்ந்து அந்த காசை பகிர்ந்துக்கிட்டு மறுபடியும் ஒரு ஆளை போய் தேட போகிறது. இதுதான் இவங்களுடைய பிளானாக இருந்திருக்கு. இந்த பிளான்னால என்ன ஆச்சுனாக்க, இன்னைக்கு வெட்ட வெளிச்சமான உடனே இவங்க இன்ன வரைக்கும் இந்த சத்யான்றவங்க ஓடி ஒளிஞ்சவங்க எங்கே இருக்காங்கன்ட்டு தெரியாத சம்பவமாக இருக்குது. சரி, சத்யா ஓடி ஒளிஞ்சிட்டாங்கப்பா, இவங்க மூளை ஏமாந்தவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 20 பேர்த்த வந்து திருமணம் செய்து ஏமாத்திருக்காங்க. 20 பேர்த்த திருமணம் செய்து 20 பேர்த்து கூட வந்து குடும்பம் நடத்தி அந்த ஒரு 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 மாதம் 2 மாதம் கூட வாழ்ந்து அதுக்கப்புறம் ஏமாற்றிட்டு வந்திருக்காங்க. சரி, 20 பேர் தானே அப்படின்னு பார்த்தா திருமணம் செய்தவர்கள் 20 பேர், திருமணம் ஆகாமல் ஒரு 50 பேர் 60 பேர் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்கள வந்து பேசி பேசி லவ் பண்ணுற மாதிரி பண்ணி அப்படியே காசை கறந்த விஷயம் அப்படின்ட்டு பலது. இதை பார்த்த உடனே இது காவல்துறை அரண்டுருச்சு, என்னடா இது, இது வரைக்கும் வந்து ஆண்கள் தான் வந்து பல பெண்களை ஏமாற்றுவாங்க, ஏன்னா பணத்தை நகைக்காகவும் ஏமாற்றிட்டு கல்யாணம் பண்ணி ஒரு 2 நாள் 3 நாள் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனால் இங்கே ஒரு பெண் வந்து பல ஆண்களை ஏமாத்திருக்கு அப்படின்ட்டு. இந்த ஏமாந்ததில் அதிகாரிகள் இருக்காங்க. அதிகாரிகள் வந்து பல பேர் வந்து அதே இணையதளத்தில் எனக்கு பெண் வேணும், எனக்கு மனைவி வேணும்னு சொல்லி விளம்பரப்படுத்தாங்களே, அதில் பார்த்தல ஒரு எஸ்ஐ வேற ஏமாத்திருக்காங்க. அது யார் எஸ்ஐன்னு இன்னும் தெரியல, ஏன்னா இன்னும் கைது செய்யப்படவில்லை. சத்யா ஓடி ஒளிஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த ஓடி ஒளிஞ்சதில் இன்னும் வந்து அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் காவல்துறையிட்டிருந்து தப்பிப்பது என்பது சிரமம் தான். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அவங்க பிடிச்சிருவாங்க. பிடிச்சி விசாரணை பண்ணும்போது தான் அந்த எஸ்ஐ யார், அந்த தாசில்தார் யார், யார் யார் வந்து உங்ககிட்ட ஏமாந்துருக்காங்க அப்படிங்கும்போது பல திடுக்கிடும் மேட்ரு கிடைக்கலாம். ஏன்னா 50 பேர் 60 பேர் ஏமாந்துருக்காங்க அப்படின்னா யார் யார் அப்படின்னா பெரிய பெரிய விஐபிகளே இதில் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமணம் செய்து ஏமாந்தவர்கள் விஐபிகள் நிறையா இருக்குது. அந்த விஐபிகள்லாம் வந்து அந்த சத்யா வந்து வாயை திறந்து சொன்னாதான் உண்மைகள் தெரிய வரும். 30 வயசு சத்யா, 30 வயசு சத்யா வந்து இத்தனை பேர்த்த ஏமாத்திருக்குன்னா இந்த வேலையை எத்தனை வயசுலேருந்து ஆரம்பிச்சாங்க? இன்னைக்கு 30 வயசுல வந்து 60 பேர்த்த ஏமாத்திருக்காங்க, 15 பேர்த்த திருமணம் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க 20 வயசுலேருந்து ஆரம்பிச்சாங்களா, இல்லை 15 வயசு 18 வயசுலேருந்து ஆரம்பிச்சாங்களா அப்படிங்கிற விஷயம் இவங்க போலீஸிடம் சிக்கும் போது தான் தெரியும். இனிமேல் அலர்ட்டாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இணையதளங்களில் வார வரன் தேடி வார தகவல்கள் வந்து இது வரைக்கும் ஆண்களிடமிருந்து பெண்கள் பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா ஆண்கள் ஏமாத்துற ஆண்கள் நிறையா இருப்பாங்க. அங்கே வந்து எனக்கு பெண் தேவைன்னுவாங்க. அங்கே வந்து விதவை பெண்கள் இருப்பாங்க, சில பேர் விவாகரத்தான பெண்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் இவங்க அப்ரோச் பண்ணி நாங்கள் திருமணம் சொல்கிறோம்னு சொல்லி திருமணம் பண்ணி அவர் இருக்கிற வந்து பணங்கள் இனங்களை வந்து திருடி விட்டு ஓடி போகிறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் பலது இருந்துச்சு. இப்போ இதுவே உள்டாகி இன்னைக்கு ஆண்களும் ஜாக்கிரதையாக இருங்க இணையதளங்களை அறிவிப்பு பண்ணுறது. ஏன்னா நாளைக்கு இதே மாதிரி பெண்கள் வந்து ஏமாத்துறதுக்கு வருவாங்க. அதனால எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து இனிமேல் உருவாகிருச்சு இந்த சத்யாவனால. இந்த சத்யா போலீசிடம் சிக்கும்போது தமிழகத்தில் ஒரு பெரிய புயலையும் ஒரு அதிர்வலையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எத்தனை பேர் சிக்க போகிறாங்க, எத்தனை பேர் தன்னுடைய பணங்களையும் சொத்துக்களையும் இழந்தாங்க அப்படிங்கிற விஷயம் சத்யா போலீசிடம் மாட்டும் போது உலகத்திற்கு தெரியும்.